இதுதான், இது மட்டும்தான்.
பன்னீர்னா Milky Mist, only Milky Mist.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். நான் விஷால் பொலிவர். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் எழுத்தாளர் மற்றும் ஆராய்ச்சியாளர் மரியாதைக்குரிய பாஸ்கர் செல்வராஜ் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் H1B விசாவினுடைய அந்த கட்டணத்தை 1 லட்சம் அமெரிக்க டாலரா வந்து உயர்த்தி இருக்காரு. இந்த அறிவிப்பு வெளியான உடனேயே இந்தியாவுக்கு இது மிகப்பெரிய அளவுக்கான பாதிப்பு ஏற்படுத்தும் அப்படின்ற செய்திகளை நம்ம தொடர்ச்சியா பார்க்கிறோம். எதிர்கட்சியை பொறுத்த வரைக்கும் ட்ரம்பினுடைய இந்த அறிவிப்புன்றது மோடி அரசினுடைய மிகப்பெரிய ஒரு தோல்வி அப்படின்றத ஒரு பக்கம் சொல்லியிருக்காங்க. இப்போ ட்ரம்பினுடைய இந்த அறிவிப்புனால இந்தியாவுக்கு என்ன விதமான பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கு? எதிர்கட்சிகள் சொல்வதை போல இது மோடி அரசினுடைய ஒரு தோல்வியா நம்ம பார்க்கணுமா? நீங்க எப்படி பாக்குறீங்க?
முதல்ல நம்ம இத ஃபர்ஸ்ட் நம்ம எதுல இருந்து ஸ்டார்ட் பண்றது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, முதல்ல நம்ம இது எதோட தொடர்ச்சின்னு பார்க்கலாம். முதல்ல வந்து பேச்சுவார்த்தை, அதாவது வரி விதிப்பு போர் நடந்துச்சு. அதன் பிறகு பேச்சுவார்த்தைக்கு இந்தியா போனாங்க. இந்தியா வந்து பேச்சுவார்த்தையில தோல்வி அடைஞ்சதால முதல்ல 25 விழுக்காடு வரி விதிச்சாங்க. அதன் பிறகு வந்து ரஷ்ய எண்ணெயை நம்ம வந்து இறக்குமதி செய்யறதால மேலும் ஒரு 25 விழுக்காடு வரி விதிச்சாங்க அப்படின்றதுதான் இது வரைக்கும் நடந்த செய்தி. அதன் பிறகு இந்த 50 விழுக்காடு வரி விதிச்சதுக்கு பிறகு இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்குமான அந்த முட்டல் வந்து ரொம்ப தீவிரமானதை நம்ம பார்த்தோம். அதன் பிறகு வந்து மோடி அவர்கள் வந்து இதுக்கு சீனா போய் பிரிக்ஸ் மாநாட்டுல, எஸ்சிஓ மாநாட்டுல கலந்துக்கிட்டதை நம்ம பார்த்தோம். அதுவும் ஒரு பெரிய அளவுல செய்தியாச்சு. அதனை தொடர்ந்து அங்க வர்த்தக பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருக்கக்கூடிய அமெரிக்க அந்த பேச்சுவார்த்தைக்கு ஈடுபட்டிருக்கக்கூடிய அந்த தலைவர் வந்து துணைத் தலைவர் வந்திருந்தாரு. நம்ம ஊர்ல பேச்சுவார்த்தை நடத்திட்டு போனாரு. இப்ப நம்முடைய வணிக வர்த்தகத்துறை அமைச்சர் பியூஷ் கோயல் வந்து இப்ப அமெரிக்கா போறதா செய்திகள் இருக்கு. இந்த பின்னணியில தான் இப்ப நம்ம இந்த அறிவிப்பு வந்திருக்கு. அப்ப இந்த அறிவிப்பு வந்ததால நம்ம இதை எப்படி பார்க்கலாம் அப்படின்னா, முதல்ல இந்த பேச்சுவார்த்தையில ஒரு அவங்க அமெரிக்காவுடைய அந்த வேற வலிமையை கூட்டக்கூடிய ஒரு விஷயமா இதை நம்ம பார்க்கலாம். அது ஒரு பக்கம். இரண்டாவது, இப்போ இதை வந்து எதிர்கட்சிகள் வந்து இது மோடி அரசோட தோல்வியா இதை பாக்குறாங்க. எதிர்கட்சிகள் பார்க்கிற அந்த தோல்வியை பார்க்கிற அந்த பார்வை ரொம்ப சரியானது. அவங்க எடுத்த கொள்கை முடிவுகளாலதான் இப்படியான நம்ம ஒரு நிலைக்கு வந்திருக்கிறோம் அப்படின்றதுல என்ன ஒரு மாற்று கருத்து இருக்க முடியாது. ஆனா இது மட்டுமே நம்ம பார்க்க வேண்டிய விஷயமா அப்படின்னா, இது வெறுமனே வந்து எதிர்கட்சி ஆளுங்கட்சி அப்படின்ற அந்த கோணத்துக்கு பதிலா மக்களுடைய வாழ்க்கை, அதில் ஈடுபட்டிருக்கிற லட்சக்கணக்கான தொழிலாளர்களுடைய வாழ்க்கையை தான் நம்ம பேச வேண்டிய விஷயமா இருக்கு. அதுக்கு எதிர்கட்சிகள் என்ன மாற்று வைக்கிறாங்க அப்படின்றதான் இங்க நம்ம பேசு பொருளா இருக்கணும். அப்ப அதுக்கு போறதுக்கு முன்னாடி முதல்ல இதனால என்னென்ன மாதிரியான விளைவுகளை நம்ம சந்திக்க போறோம். இப்படி முதல்ல வரி விதிப்பு, 50 விழுக்காடு வரி விதிப்பு, அடுத்தது வந்து இப்ப வந்து H1B visa வந்து இந்தியர்களுக்கு கிடைக்கிறதுல மிகப்பெரிய அளவுல சிக்கலை ஏற்படுத்துற விதமா இந்த மாதிரியான அறிவிப்பு வந்திருக்கு. அப்ப இதுல இருந்து நம்ம பார்க்கறது தான் சரியா இருக்கும் அப்படின்னு நான் கருதுறேன்.
இப்போ இந்த H1B விசாவை பொறுத்த அளவுக்கு வந்து யாரை இது வந்து முதல் முதல்ல யாரை வந்து டார்கெட் பண்ணியிருக்கிறாங்க, இலக்கு யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்தியா, சீனா இல்ல ரெண்டு பேருமே வந்து இதுல ரெண்டு பேரையும் வந்து இலக்கா வச்சுதான் இந்த மாதிரியான அறிவிப்பு வந்திருக்கு அப்படின்னு சொல்லி பெரும்பாலான ஊடகங்கள்ல பேச்சு இருக்கு. ஆனா உண்மையா அதுன்னு பார்த்தோம் அப்படின்னா இந்த H1B விசாவில 70ல இருந்து 80 விழுக்காடு வந்து பெரும்பாலும் இந்திய நிறுவனங்கள், இந்தியர்கள் தான் அதை வாங்கியிருக்கிறதா புள்ளி விவரம் சொல்லியிருக்கு. அது மட்டும் இல்ல, சமீபத்துல இன்னொரு விஷயமும் வந்தது, நீங்க பாத்தீங்கன்னான்னு தெரியும், செய்திகள்ல வந்தது. அமெரிக்காவில 6 லட்சம் சீன மாணவர்களை வந்து நாங்க அனுமதிக்க போறோம் அப்படின்ற ஒரு செய்தி வந்தது. ஆனா அதே சமயத்துல இந்திய மாணவர்களுக்கு கடுமையான கட்டுப்பாடுகள், விசா கட்டுப்பாடுகள் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அப்ப இதுல இருந்து என்ன தெரியுது? அவங்க வந்து சீனாவிற்கு அதே மாதிரி இப்போ சீனாவுடைய பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கிறாங்க. டிக்டாக் உடனான அந்த பேச்சுவார்த்தை வந்து சுமூகமா போயிருக்கு. நம்ம வேகமா நாங்க விரைவில் வந்து நானும் சீன அதிபரும் வந்து சந்திச்சு பேச போறோம்னு சொல்லி அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அறிவிச்சிருக்கிறார். அப்ப இதையெல்லாம் பார்க்கும் பொழுது இது வந்து சீனாவை மையப்படுத்தின விஷயமா நம்ம பார்க்க முடியல. இப்ப இந்தியர்களையும் இந்தியாவையும் அதை மையப்படுத்தி, அதாவது இலக்காக வச்சு அறிவிக்கப்பட்ட ஒரு அறிவிப்பா தான் நம்ம பார்க்கிறோம். அப்போ இது வந்து குறுகிய கால நோக்கில இப்ப நடந்துகிட்டு இருக்கிற அந்த பேச்சுவார்த்தை, வணிக பேச்சுவார்த்தையில இது வந்து அவங்க அமெரிக்கர்களுடைய அந்த வேற வலிமையை கூட்டுற விதமா இது அறிவிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு நம்ம இதை நம்ம புரிஞ்சுக்கலாம்.
இல்ல, குறிப்பா வந்து ட்ரம்பினுடைய இந்த அறிவிப்பு அவர் சொல்றது வந்து நம்ம நாட்டு மக்களினுடைய வேலை வாய்ப்புகள் போகுது அப்படின்ற அடிப்படையில அவர் வந்து இந்த நடவடிக்கை எடுத்ததாக அவங்க தரப்புல ஒரு நியாயத்தை சொல்றாங்க. இப்ப கேள்வி என்னன்னா, இப்ப இதனால வந்து இந்தியர்கள் ஒருவேளை வெளியில போறாங்கன்னா அதை ரீப்ளேஸ்மெண்ட் பண்றதுக்கு அமெரிக்கன்ஸ் வந்து இப்போ ரெடியா இருக்காங்களாங்க?
இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் பேசணும். அப்போ ஒரு பக்கம் வந்து அமெரிக்க அரசு வந்து சீன தொழிலாளர்களை, குறிப்பா அங்க இருக்கிற மாணவர்களை வந்து அவங்களை நோக்கி ஈர்க்கிறது அப்படின்ற ஒரு நிலைப்பாடு எடுத்திருக்கிறாங்க. அதே சமயத்துல இந்திய தொழிலாளர்களை இங்கிருந்து விலக்குறது, இல்ல அங்கிருந்து வெளியேற்றுறது, அங்க குறைக்கிறது அப்படின்ற அந்த நிலைப்பாடு எடுத்திருக்காங்க. இது எதை சொல்லுது அப்படின்னா, அப்ப சீன தொழிலாளர்களுடைய தேவை, அதாவது அவங்களுடைய திறன், அந்த அவங்களுடைய சேவை அந்த நாட்டுக்கு தேவை அப்படின்றத அவங்க வந்து உணர்ந்திருக்கிறாங்க. அதன் அடிப்படையில அவங்கள வந்து அந்த திறன் மிக்கவர்களை வந்து அவங்க நாட்டுக்குள்ள உள்ள அனுமதிச்சு அதன் மூலமா அவங்களுடைய உற்பத்தியை பெருக்கிறது, இல்ல வந்து பொருளாதாரத்தை வலிமையடைய வைக்கிறது அப்படின்ற நோக்கமா அது இருக்கலாம். ஏன் அப்படி சொல்றோம் அப்படின்னா, இன்னைக்கு வந்து மின் மகிழுந்துகள் ஆகட்டும், இல்ல வந்து மின்கலங்கள் ஆகட்டும், மற்ற காற்று இந்த மாதிரியான மரபுசாரா மின்சாரம் ஆகட்டும், அதன் பிறகு AI சொல்லக்கூடிய அதாவது செயற்கை நுண்ணறிவு விஷயங்கள்லையும் இன்னைக்கு வந்து சீனா அமெரிக்கர்களை விஞ்சி முன்னேறி போயிட்டு இருக்கிறாங்க. அப்போ அந்த இந்த சீனர்களுடைய அந்த தொழில்நுட்ப முன்னேற்றம் என்ன செய்யுது அப்படின்னா, அதை செய்யக்கூடிய அங்க இருக்கிற தொழிலாளர்களுடைய தேவையை கோருது. அந்த தேவையை என்ன பண்றாங்க அப்படின்னா, அங்க 6 லட்சம் மாணவர்களை உள்ள அனுமதிக்கிறது மூலமா அவங்க வந்து அதை அந்த அந்த திறனை, அந்த தொழில்நுட்பத்தை அவங்க நாட்டுக்கு அறிமுகப்படுத்தி வளர்த்தெடுக்கலாம் அப்படின்றது அவங்க நோக்கமா இருக்கு. அப்ப இந்தியாவை விளக்குறாங்க அப்படின்னா அது எதை சொல்லுது? நம்மளுடைய திறன் அவங்களுக்கு இனிமே தேவையில்லை, உங்க சேவை இனிமே எனக்கு தேவையில்லை அப்படின்றதுதான் மறைமுகமா அவங்க சொல்றாங்க.
அப்போ ஏன் அது தேவையில்லாம போச்சு அப்படின்னா, இது வரைக்கும் நம்ம செஞ்ச விஷயம் என்ன, பெரும்பாலும் மென்பொருள் ஏற்றுமதி தான் நம்ம செஞ்சிட்டு இருந்தோம். நம்மளுடைய தொழிலாளர்கள், அதாவது இந்த மாதிரி H1B விசாவில போகக்கூடிய பெரும்பாலானவர்கள் என்ன செய்யறாங்க அப்படின்னா, இந்த மாதிரி மென்பொருள் துறையில தான் வேலை செய்யக்கூடியவங்களா இருக்கிறாங்க. அதே மாதிரி இந்தியாவில் ஏற்றுமதி ஆகிற பெரும்பகுதி, அந்த ஏற்றுமதியில பெரும்பகுதி நம்ம மென்பொருள் ஏற்றுமதியா தான் இருக்கு. இது இதுவரைக்கும் இருந்த நிலவரம். ஆனா இப்ப என்ன நடந்திருக்கு அப்படின்னா, ஏஐ வந்ததுக்கு பிறகு இந்த திறன் தேவையில்லாம அது தொழில்மயம் இயந்திரமயமாக்கப்பட்டிருக்கு. அப்ப இது வந்து ஒரு மனிதர்கள் செய்யற விஷயத்த ஒரு இயந்திரம், அதாவது ஏன் இயந்திரம் செஞ்சிரும் அப்படின்ற ஒரு நிலை ஏற்பட்டதால அவங்களுக்கு இனிமே நம்மளுடைய அந்த தேவைன்றது குறைஞ்சிருக்கு. அதன் அடிப்படையில் தான் அவங்க என்ன பண்றாங்கன்னா, இனிமே உங்களுடைய தேவை எனக்கு தேவையில்லைன்றதால என்ன பண்றாங்கன்னா இந்த மாதிரியான நடவடிக்கை எடுக்கிறாங்க. அப்போ குறுகிய காலத்துல நோக்கில் என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்த பேச்சுவார்த்தையின் போது அவங்களுக்கு வந்து பேர வலிமையை கூட்டிக்கிறது அப்படின்ற ஒரு விஷயம். இப்போ நீண்ட கால நோக்கில் இனிமே தேவையில்லைன்றதால படிப்படியா குறைச்சிக்கிறது அப்படின்றத இன்னொரு விஷயம். இது மட்டுமே காரணமா அப்படின்னு பார்த்தோம்னா அது மட்டும் கிடையாது. ஏன் அப்படி இல்லைன்னு சொல்றோம் அப்படின்னா, இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் சொன்னேன், இந்திய ஏற்றுமதியில பெரும்பகுதி வந்து மென்பொருள் தான் அப்படின்னு சொல்றோம். அப்போ அதனால என்ன நடக்குது அப்படின்னா, இந்திய ஏற்றுமதி இறக்குமதியில ஏற்படக்கூடிய அந்த ட்ரேட் டெபிசிட்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் வந்து இந்தியாவுக்கு சாதகமா இருக்கு. அதை என்ன பண்றாங்க அப்படின்னா அமெரிக்கர்கள் குறைக்க விரும்புறாங்க. அப்ப எப்படி குறைக்கலாம் அப்படின்னா, இங்க இருந்து ஏற்றுமதி ஆகிற அந்த பொருட்களை குறைச்சிக்கிறது, அங்கிருந்து ஏற்றுமதி செய்யக்கூடிய பொருட்களை கூட்டுறது அப்படின்றதுதான் அந்த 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 வேறுபாட்டை களையிறதுக்கான ஒரு வழி. அப்ப என்ன பண்றாங்கன்னா, இந்த மாதிரி மென்பொருள் ஏற்றுமதி இங்கிருந்து ஏற்றுமதி செய்யறதுக்கு பதிலாக அங்கேயே நீங்க வந்து உற்பத்தி செய்யுங்க அப்படின்னு சொல்லி அங்க இருக்கிற நிறுவனங்களை வந்து அவங்க அதை நோக்கி தள்ளுறாங்க அப்படின்னு தான் நம்ம புரிஞ்சுக்கணும்.
இல்ல, இப்போ ட்ரம்பினுடைய இந்த அறிவிப்புனால எந்த மாதிரியான பாதிப்புகள் இந்தியர்களுக்கு அதிகமா ஏற்பட வாய்ப்பு இருக்கு வரும் காலங்கள்ல?
இந்தியர்களுக்கு அப்படின்னு சொல்றதை விட நம்ம தென்னாட்டுக்கு என்ன மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்தும் அப்படின்னு பாக்குறது ரொம்ப சரியா இருக்கு. ஏன் அப்படின்னா, மென்பொருள் ஏற்றுமதியில பெரும்பாலும் ஈடுபடக்கூடியவர்கள் தென்னாட்டவர்கள் தான். வடநாட்டவர்களும் கூட பாத்தீங்கன்னா தென்னாட்டுக்கு வந்துதான் அதிகமா வந்து இந்த மாதிரியான உழைப்புல ஈடுபட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு வந்து சென்னை, பெங்களூரு, ஹைதராபாத் போன்ற நகரங்கள்ல பெருமளவு வந்து இந்த மாதிரியான மென்பொருள் ஏற்றுமதி, அதான் அதுக்கான வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு. அதுல நிறைய தொழிலாளர்கள், லட்சக்கணக்கான தொழிலாளர்கள் ஈடுபட்டு இருக்கிறாங்க. அதுல ஒரு பிரிவினர் தான் இங்கிருந்து என்ன பண்றாங்கன்னா H1B visa வாங்கிட்டு அங்க போய் வேலை செய்யறது, அந்த சந்தைக்கு தேவையான அந்த அளிப்பை அளிக்கிறது அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் நடந்துகிட்டு இருக்கு. அப்போ இந்த ட்ரேட் டெபிசிட் இது மட்டும் இல்லை, இன்னொரு விஷயமா நீங்க வந்து பாத்தீங்கன்னா தெரியும், வெளிநாட்டிலிருந்து இந்தியாவுக்கு பணம் அனுப்பக்கூடிய இந்தியர்கள்ல பெரும்பகுதி எங்கேருந்து வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒண்ணு இங்கிலாந்து, இன்னொன்னு அமெரிக்கா. அதுல முதல் இடத்துல இருக்கிறது அமெரிக்கா தான். அதுவும் அந்த அனுப்புற பணத்துல பெரும்பகுதி எங்க வருதுன்னு பாத்தீங்கன்னா மகாராஷ்டிரா, தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா போன்ற மாநிலங்களுக்கு தான் வருது. அப்ப அங்க இருக்கிற தொழிலாளர்கள் என்ன பண்றாங்கன்னா, அங்க இருக்கிற டாலரை ஈட்டி இங்க அனுப்பிச்சிட்டு இருக்கிறாங்க அப்படின்றத அந்த புள்ளி விவரம் சொல்லுது. அப்போ ஒரு இன்னும் இந்த இது மட்டும் இல்லை, இப்ப சமீபத்துல இன்ஃபோசிஸ் போன்ற நிறுவனங்கள்லாம் என்ன பண்ணாங்கன்னா ஆட்குறைப்பு நடவடிக்கைகள் நாங்கள் ஈடுபடுறோம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. பங்கு வர்த்தகத்துல பாத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஐடி நிறுவனங்களுடைய பங்கு வர்த்தகம் சரியான முறையில ஏறுமுகத்துல இல்லை, இறங்கு முகத்துல தான் அவங்களோட ரெவன்யூலாம் இருக்குது அப்படின்றதையும் புள்ளி விவரங்கள் சொல்லுது. இதையெல்லாம் என்ன சொல்லுது அப்படின்னா, ஏஐன்ற அந்த ஒரு விஷயம் வந்ததுக்கு பிறகு இந்த நிறுவனங்களுடைய தேவை குறையறதால இங்க இருக்கிற தொழிலாளர்களோட தேவை குறையுது. அது அந்த அதோட வெளிப்பாடாதான் என்ன பண்றாங்கன்னா அமெரிக்காவிலும் இந்தியாவிலையும் ஆட்குறைப்பு நடவடிக்கைகள், இந்த மாதிரி H1B visa வந்து குறைச்சிக்கிறது அப்படின்ற ஒரு விஷயத்தை எடுத்துட்டு இருக்கிறாங்க. அதனால என்ன நடக்கும் அப்படின்னா, இப்போ இந்தியாவில அதிகமான வருமானம் ஈட்டக்கூடிய ஒரு துறை அப்படின்னா அது மென்பொருள் துறை தான். இது வரைக்கும் அதுதான் மென்பொருள் துறை. அப்போ அதனை சார்ந்துதான் என்ன பண்றோம் அப்படின்னா நம்ம ஊர்ல வீட்டுக்கடன், இந்த மாதிரி மகிழுந்துகளுக்கான கடன், அப்புறம் வந்து மற்ற தனிநபர் கடன் போன்ற பல்வேறு கடன்கள் இவங்கள மாதிரி வருமானம் ஈட்டக்கூடியவர்களுக்கு தான் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அப்போ இந்த மாதிரியான தொழிலாளர்கள் வேலை எடுக்கிறதால, இந்த மாதிரி குறையிறதால முதல்ல அதுக்கான தேவை குறையும். அதே போல வாங்கின கடன் வாங்குற அந்த தொழிலாளர்கள் வந்து திரும்பி கடனை கொடுக்க முடியாத ஒரு சூழல் ஏற்படும். அப்ப இந்திய அளவுல வந்து இது ஒரு மிகப்பெரிய பொருளாதார பிரச்சனையை கொண்டு வரும். அது மட்டும் இல்ல, தனி குடும்பங்கள், லட்சக்கணக்கான குடும்பங்களுக்குள்ள இது என்ன பண்ணும் அப்படின்னா மிகப்பெரிய அளவுல பிரச்சனையை கொண்டு வரும் அப்படின்றதான் உண்மை. அதுல தமிழ்நாட்டுக்கு என்ன மாதிரியான பிரச்சனை, தென்னகத்தும் பொதுவா பேசுறோம், அதுல தமிழ்நாட்டுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, அதே போல மென்பொருள் ஏற்றுமதியில நம்ம தமிழ்நாடு ஒரு முக்கியமான ஒரு மாநிலமா இருக்கு. அதுல ஈடுபடக்கூடிய தொழிலாளரோட அளவும் குறிப்பிடத்தக்கதா இருக்கு. அப்போ மற்ற தென் மாநிலங்களைப் போலவே தமிழ்நாடு மிகப்பெரிய அளவுல வந்து இது பாதிப்புக்கு உள்ளாக்கும் அப்படின்றதுதான் இதுல இருக்கிற உண்மை.
இப்போ வெளிநாட்டுல வந்து தென்னிந்தியாவை சேர்ந்த பலரும் வந்து வேலை பார்க்கறாங்க, அது ஒரு பக்கம் இருக்கு. இன்னொரு பக்கம் இந்தியாவுல வந்து இந்த ஐடி துறையில வேலை பார்க்கறவங்களோட எண்ணிக்கையே வந்து கிட்டத்தட்ட ஒரு 60 லட்சத்துக்கு மேல எண்ணிக்கை இருக்கு. இப்போ ட்ரம்பினுடைய அந்த H1B விசானால இந்தியாவிலே வேலை பார்க்கக்கூடிய ஐடி ஊழியர்களுக்கு பிரச்சனை ஆகுமா?
நிச்சயமா ஆகும். அததான் வந்து புள்ளி விவரங்களும் அந்த நடக்கிற அந்த பொருளாதார செய்திகளும் சொல்ற விஷயம் என்னன்னா, நிச்சயமா இது பாதிக்கும். இன்னும் சொல்ல போனா இது வந்து இது குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு இந்த துறை வந்து பெரும் மாற்றத்துக்கு உள்ளாகும் அப்படின்றதுதான் உண்மை. இப்போ இது வந்து இந்த துறைக்கு மட்டும் இல்லை, எல்லா துறைக்கும் பொருந்தும். பொதுவா ஒரு துறையில வந்து முதல்ல வந்து ஒரு புதிய துறை உருவாகும், தகவல் தொழில்நுட்பன்ற ஒரு புதிய துறை உருவாகும் பொழுது அதுல ஈடுபடக்கூடிய தொழிலாளர்கள் அதுக்கான தேவையை கோரும். அப்படி கோரும் பொழுது என்ன பண்ணுவாங்கன்னா, நிறைய தொழிலாளர்கள் அதுல போய் ஈடுபடுறது, அதுல வந்து ஈடுபட்டு நிறைய செல்வம் ஈட்டுறது அப்படின்றது எல்லா காலங்களிலும் இது நடந்துகிட்டு இருக்கு. அப்போ இந்த சமீபத்திய இருக்கிற ஒரு தகவல் தொழில்நுட்ப புரட்சின்னு சொல்லக்கூடிய இந்த விஷயத்துல இதுதான் நடந்தது. 90கள்ல ஏற்பட்ட இந்த தகவல் தொழில்நுட்ப புரட்சி காலத்துல நம்ம ஊர்ல நிறைய பொறியியல் கல்லூரிகள் திறந்தாங்க. திறந்ததுக்கு பிறகு நிறைய பொறியியலாளர்கள் உருவானாங்க. அவங்கள வந்து இந்த மென்பொருள் தொழில் உள்வாங்கிக்கிச்சு. உள்வாங்கினதுக்கு பிறகு நிறைய அவங்களுக்கு உள்வாங்கினது மட்டும் இல்ல, குறிப்பிடத்தக்க அளவுக்கு நல்ல சம்பளம் தரக்கூடிய ஒரு துறையாகவும் அது மாறுச்சு. அது வந்து கிட்டத்தட்ட ஒரு சுழற்சி, அந்த சுழற்சி கிட்டத்தட்ட முடிவுக்கு வந்திருக்கு. எப்படி முடிவுக்கு வரும்னா, எல்லா உற்பத்தி இப்படிதான் முடிவுக்கு வரும். உதாரணத்துக்கு மகிழுந்துகள் எடுத்துங்க, இல்ல தகவல் தொழில்நுட்பங்களை எடுத்துங்க. மகிழுந்துகள் உருவாக்கும் போது முதல்ல வந்து அதிக தொழிலாளர்களை பயன்படுத்தி தான் இந்த மாதிரி ஒரு மகிழுந்துகளை உருவாக்குறது அப்படின்ற ஒரு விஷயத்த செஞ்சாங்க. ஆனா காலப்போக்கில் என்ன நடந்துச்சு, அதை வந்து இயந்திரமாக்குறது, அதன் மூலமா அதோட திறனை கூட்டுறது, செலவை குறைக்கிறது அப்படின்ற ஒரு அதை நோக்கி நகர்ந்தாங்க. அதை நகரும் பொழுது கார்களுடைய விலை, அதாவது மகிழுந்துகளுடைய விலை குறைஞ்சது, அதுல ஈடுபடக்கூடிய தொழிலாளர்களுடைய அளவும் குறைஞ்சது. அதே தான் இந்த ஐடி துறையில் நடந்துட்டு இருக்கு. அப்ப இந்த செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் வந்ததுக்கு பிறகு அதை இயந்திரமயமாக்குறாங்க. இயந்திரமயமாக்கும் பொழுது என்ன நடக்கும், இயல்பாக அதை ஈடுபடக்கூடிய தொழிலாளர்களுடைய அளவு குறையும். அப்ப ஒரு புதிய துறை வந்து அது புதிய ஒரு கண்டுபிடிப்பு, ஒரு புதிய துறை உருவாகும் பொழுது அதுல நோக்கி வந்து நம்ம தொழிலாளர்கள் போறது அப்படின்றதுதான் இதுல நடக்க போகுது. அதனால நிச்சயமா வந்து தமிழ்நாட்டிலையும் சரி தென்னகத்திலையும் சரி இனிமே மென்பொருள் துறை வந்து ஏறுமுகம் கிடையாது, இறக்குமுகமாக தான் இருக்கும் கண்டிப்பா.
இப்போ இந்த விஷயத்திலிருந்து தவிர்க்கிறதுக்கு வந்து இந்தியாவே வந்து செல்ஃபா வந்து ஒரு ப்ராடக்டை பேஸ் பண்ணி நகர வேண்டிய சுச்சுவேஷன் இருக்கா?
இப்போ நம்ம இந்த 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 மாதிரி ஒரு நாடும் பொருளாதார நெருக்கடியை எதிர்கொண்டுட்டு இருக்குது. ஏன்னா முக்கியமான ஒரு, அதாவது இந்திய ஏற்றுமதியில மிகப்பெரிய பங்கு வகிக்கக்கூடிய, அதாவது 20 விழுக்காடுக்கு மேல பங்கு வகிக்கக்கூடிய ஒரு துறையா வந்து மென்பொருள் துறை இருந்துகிட்டு இருக்குது. அதுல ஈடுபடக்கூடிய வருமானம் மிகப்பெரிய அளவுல வரும், அதாவது குறிப்பிடத்தக்க அளவுக்கு வருமானம் ஈட்டக்கூடிய நடுத்தர வர்க்கம்னு சொல்லக்கூடிய அதுல இருக்கிற தொழிலாளர்களும் மிகப்பெரிய அளவுல இருக்கிறாங்க. அப்ப ரெண்டும் உடையும் போது ஒரு நாட்டோட பொருளாதாரத்தை தாங்கி நிற்கிறதே இந்த நடுத்தர வர்க்கம் தான். அந்த நடுத்தர வர்க்கத்தோட பாதிப்புன்றது ஒரு நாட்டோட பொருளாதார பாதிப்பு தான் இது. அப்போ இப்படி ஒரு ஒரு பொருளாதார நாட்டோட ஒரு பொருளாதாரம் பாதிப்பு உள்ளாகும் பொழுது இப்போ ஒரு மாற்றை நம்ம செய்ய வேண்டிய கட்டாயத்துல இந்தியா இருக்கு. இவங்களுக்கு முதல்ல இந்த தொழிலாளர்களுக்கு ஒரு மாற்றை ஏற்படுத்துறது ஒண்ணு, இந்திய பொருளாதாரத்துக்கு ஒரு மாற்றம் ஏற்படுத்துறதுன்றது இன்னொன்னு. அப்ப என்ன மாதிரியான மாற்று பொருளாதாரம் அப்படின்றத பத்தி விவாதிக்கிறதுக்குலாம் இங்க யாரும் விவாதிச்ச மாதிரியே தெரியல. அப்படியான ஒரு முன்னெடுப்போ பேச்சோ அப்படி பேச எதிர்கட்சிகளை பத்தி நீங்க கேட்டீங்க, அப்படி யாராவது பேசுறாங்களா? நான் பார்த்த வரைக்கும் யாருமே பேச காணோம். இப்போ ஒருவேளை இவங்க ஆட்சிக்கு வந்தாங்கன்னா இவங்க என்ன மாற்று வைப்பாங்க அப்படின்றத பத்தி எல்லாம் எந்த பேச்சுவார்த்தையும் இல்லை. இப்ப இந்த சூழல்ல ரெண்டு விஷயம் நம்ம செய்ய வேண்டியிருக்கு. ஒண்ணு, இந்த தொழிலாளர்களுக்கு ஒரு மாற்றம் உருவாக்குறது. மாற்றம் உருவாக்குறதுன்னா என்ன? இன்னைக்கு இந்த தொழிலாளர்கள் வந்து என்ன மாதிரியான மென்பொருள் துறையில இருக்கிறாங்களோ அந்த மென்பொருள் துறையில தான் நம்மளுடைய சார்பு தன்மை இருக்கு. அப்போ பெரும்பாலான இன்னைக்கு நம்ம பயன்படுத்தக்கூடிய பெரும்பாலான மென்பொருள்கள் எல்லாமே அமெரிக்காவிலிருந்து இறக்குமதி ஆகக்கூடிய மென்பொருள்களா தான் இருக்குது. அந்த நிறுவனங்களை தான் நம்ம ஊர்ல மிகப்பெரிய அளவுல வந்து சந்தை ஏற்படுத்தி சந்தை கைப்பற்றி வச்சிருக்கிறாங்க. அப்போ இதுக்கு மாற்று என்ன அப்படின்னா இந்த தொழிலாளர்களை கொண்டு நம்மளுடைய சார்பு தன்மையை குறைக்கிறது. இப்ப எப்படி வந்து அமெரிக்கா நம்மளுடைய ஏற்றுமதி அதிகமா இருக்கு, நீங்க வந்து எங்கள்கிட்ட இருந்து ஏற்றுமதி செய்யறது அதிகமா இருக்கு, இறக்குமதி செய்யறது குறைவா இருக்குன்னு சொல்லி அவங்களுடைய சார்பு தன்மையை குறைச்சிக்க நினைக்கிறாங்களோ, இந்தியாவுக்கு இருக்கிற சார்பு தன்மையை அந்த ட்ரேட் டெபிசிட்டை குறைக்க நினைக்கிறாங்களோ, அதே போல இந்தியாவை என்ன செய்யணும்னா அமெரிக்காவுடைய சார்பு தன்மையை குறைச்சிக்கிறது, அவங்கள்ட்ட இறக்குமதி ஆகிற பொருள்களை குறைச்சிக்கிட்டு நம்மள நம்ம தற்சார்பு அடையிறது அப்படின்னு. தற்சார்புன்னா என்ன? தானா எதுலையும் தற்சார்பு அடையிறதுன்றதுலாம் தானா நடக்கிறது இல்லை. அரசு அதுக்கான ஒரு கொள்கை முடிவு எடுக்கிறது, இந்த தொழிலாளர்களை அதுல அதை நோக்கி நகர்த்துறது, அவங்கள வந்து நீங்க வந்து தற்சார்பு விடுங்க, உங்களுக்கு தேவையான சப்போர்ட், அதாவது உங்களுக்கு தேவையான கேபிட்டல், மற்றபடி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எல்லாத்தையும் நாங்கள் பண்ணித்தரோம், நீங்க வந்து அதுல ஈடுபட்டு இந்த இதுக்கான மாற்றை உருவாக்குங்க, உங்களுக்கு அதுக்கான எல்லா வாய்ப்புகளையும் நாங்கள் ஏற்படுத்தி தரோம் அப்படின்னு சொல்லி இந்திய அரசு அறிவிக்கணும், ஒன்றிய அறிவிக்கணும். ஒண்ணு. ரெண்டாவது என்னன்னா, இது மட்டுமே போதாது. நம்மளுடைய இப்போ நடுத்தர வர்க்கம் மிகப்பெரிய அளவுல பாதிக்கப்படுது அப்படின்னா ஒரு மாற்று நடுத்தர வர்க்கம், வாங்கும் சக்தியில மாற்று நடுத்தர வர்க்கத்தை உருவாக்க வேண்டிய தேவை இருக்குது. அப்படி எந்த துறையில நம்ம அந்த மாதிரியான ஒரு மாற்று வாங்கும் சக்தியுடைய ஒரு மாற்று வர்க்கத்தை நம்ம நடுத்தர வர்க்கத்தை உருவாக்க முடியும் அப்படின்றத பத்தியும் நம்ம வந்து விவாதம் நடத்த வேண்டியது.
சார், அதே போல நீங்க சைனாவினுடைய தொழிலாளர்கள் வந்து அங்க ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணாங்கன்றத ஆரம்பத்தில் நீங்க சொல்லியிருந்தீங்க. ஆனா இங்க கேள்வி என்னன்னா, கடந்த ஒரு 30 ஆண்டுகள்ல பார்க்கும் பொழுது அமெரிக்காவினுடைய ஐடி இண்டஸ்ட்ரீஸ்ல வந்து இந்தியன்ஸ் தான் பெரிய அளவுக்கான கான்ட்ரிபியூஷனை பண்ணியிருந்தாங்க. பட் இப்போ சடனான ஒரு முடிவை கம்பெனிஸ் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் எந்த அளவுக்கு இருக்கு?
இப்படி சடனான ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்றதுதான் இப்ப எல்லாருக்கும் இருக்கிற கேள்வி. ஆனா இது சடனான முடிவா அப்படின்னா கிடையாது. நிச்சயமா இது வந்து ஒரு 2008க்கு பிறகு இந்த ட்ரெண்ட் மாறிட்டு தான் இருந்துச்சு, இந்த போக்கு மாறிட்டு தான் இருந்தது. அதை நம்ம கவனிக்க தவறி இருக்கிறோம் அப்படின்றதுதான் உண்மை. ஏன்னா இதுக்கு முன்னாடி வரைக்கும் பாத்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுல வந்து உலகம் முழுக்க ஏற்றுமதி ஆகிற அந்த வங்கித்துறையோட விரிவாக்கம் மற்றும் வந்து அங்க இருக்கிற அந்த நிறுவனங்கள் தொடர்ந்து செயின் ஷாப்னு சொல்லக்கூடிய அந்த தொடர் சங்கிலி தொடர் நிறுவனங்களுடைய விரிவாக்கம் உலகம் முழுக்க விரிவாகிறது அப்படின்றது 90கள்ல இருந்து 2008 வரைக்கும் ரொம்ப வேகமா நடந்துகிட்டு இருந்தது. அப்ப அப்படி விரிவாகும் பொழுது அதுக்கான அந்த நிர்வகிக்கிறதுக்கான என்ன மென்பொருள்களை உருவாக்குறது அப்படின்றதெல்லாம் இங்க இந்திய ஐடி துறை செஞ்சுக்கிட்டு இருந்தது. அதுக்கான தேவை எங்க எழுந்ததுன்னா அமெரிக்காவில் எழுந்தது. ஆனா இன்னைக்கு அப்படி இருக்குதா அப்படின்னா கிடையாது. அந்த சந்தை உலகம் முழுக்க அந்த அமெரிக்க நிறுவனங்களுடைய சந்தை நிறுவனங்களோட விரிவாக்கம், சந்தை விரிவாக்கம்ன்றது அந்த மாதிரியான ஒரு மென்பொருள் தேவையை கோரிச்சு அதுக்கான அளிப்பை நாம கொடுத்துக்கிட்டு இருந்தோம். ஆனா இன்னைக்கு அந்த சந்தை வந்து சுருங்கிக்கிட்டு இருக்குது அப்படின்ற ஒரு உலகளாவிய விஷயங்களை நாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அந்த இடத்துல வந்து சீனா மிகப்பெரிய அளவுல வந்து சந்தையை பிடிச்சிட்டு இருக்கிறாங்க. குறிப்பா மகிழுந்துகள் மற்றும் இந்த மாதிரியான தகவல் தொழில்நுட்ப பொருட்கள், அந்த டெலிகாம் சொல்லக்கூடிய அந்த துறையோட அந்த துறையில அவங்களுடைய தற்சார்பு, அதுல ஏற்பட்டு இருக்கிற அவங்களுடைய அந்த முன்னேற்றம் என்ன பண்ணுது அப்படின்னா இன்னைக்கு வந்து தெற்காசியா, தென்கிழக்காசியா, ஏன் மேற்காசியா வரைக்கும் அவங்களுடைய பொருள்களுடைய விற்பனை அதிகரிச்சிருக்கு. அவங்களுடைய மின் மகிழுந்துகள் இங்க ஆசியாவில மட்டும் விற்பனை ஆகல, ஐரோப்பாவில மிகப்பெரிய அளவுல வந்து விற்பனை ஆகிட்டு இருக்கு. இங்க அமெரிக்காவில வந்து அவங்க வந்து திறந்து விடாததால தான் அங்க போகாம இருக்கிறாங்களே தவிர, அங்க திறந்து விட்டாங்கன்னா அங்கேயும் போயிடுவாங்க. அப்போ ஒரு மாற்று உருவாகி அது வந்து சந்தையை பிடிச்சிட்டு இருக்கும்போது இந்த பொருளுக்கான ஏற்கனவே சந்தையில இருந்தவர்களுக்கான தேவைன்றது சந்தைன்றது சுருங்க செய்யும் அப்படின்றது இயல்பான ஒரு விஷயம். அப்படி சுருங்கும் போது அதுக்கான சேவை, அதுக்கான ஆட்களும் குறையிறதுன்றது முதல் விஷயம். ரெண்டாவது என்னன்னா அது வந்து இயந்திரமயமாவது. அது அப்பா அதை சமாளிக்கிறது அவங்க என்ன பண்றாங்கன்னா அதை வந்து இயந்திரமயமாக்குறதுன்ற வேலையை செய்யறாங்க, ஏஐ மூலமா செய்யறாங்க. இந்த ரெண்டும் சேர்ந்துதான் நமக்கு என்னன்னா இந்த மாதிரியான ஒரு சுருக்கத்தை கொண்டு வந்துட்டு இருக்கு. இந்த போக்கு கிட்டத்தட்ட கடந்த 10 ஆண்டுகளா 10-15 ஆண்டுகளா நடந்துட்டு தான் இருக்கு. நாம தான் கவனிக்காம இருக்கோம்.
ஓகே சார், ஓவராலா ட்ரம்பினுடைய இந்த ஒரு விஷயம், குறிப்பா அந்த H1B விசாவினுடைய விலை உயர்வு அப்படின்றது அமெரிக்காவுல பல்வேறு விதமான அதிரடியான சட்டங்களா இருக்கட்டும், அறிவிப்புகளா இருக்கட்டும் வந்திருக்கு. பட் இந்த ஒரு அறிவிப்புன்றது ரொம்ப அப்நார்மலா இருக்கு. ஸோ ட்ரம்பினுடைய அறிவிப்பு பார்க்கும் பொழுது இந்தியாவை தான் டார்கெட் பண்ணி இதை கொண்டு வந்தார்ன்றதை நம்ம ஓவரால் எடுத்துக்கலாம் இல்லையா?
அதுதான் உண்மையும் கூட. அதை எடுத்துக்கலான்றதோட அதுதான் உண்மையும் கூட. ஏன்னா நம்ம வந்து இப்ப சமீபத்தில் நடந்த அனைத்து அரசியல் நிகழ்வுகளும் சரி, வணிக பேச்சுவார்த்தை நிகழ்வுகளும் சரி, அது வந்து நம்மளதான் முழுக்க முழுக்க வந்து அவங்க வந்து டார்கெட் பண்றாங்க அப்படின்றத நம்ம ரொம்ப உணர முடியுது. அதை எல்லாரும் பேசவும் செஞ்சுட்டாங்க. அது ஒன்றும் மாற்று கருத்து இருக்க முடியாது. ஏன் வந்து நம்மளை டார்கெட் பண்றாங்க அப்படின்றத அதுல முக்கியமான விஷயம். ஏன் அப்படின்னா இது வரைக்குமான உலக அந்த பொருளாதார விஷயங்கள், எண்ணெய், குறிப்பா எண்ணெயை வாங்கணும் அப்படின்னா நீங்க டாலர் வழியா தான் வாங்கணும். அதே போல எந்த ஒரு தொழில்நுட்பம் வாங்கணும்னா டாலர் வழியா தான் வாங்கணும் அப்படின்ற ஒரு சூழல் இருந்தது. ஆனா இன்னைக்கு அப்படி இருக்கான்னா கிடையாது. டாலரை தவிர்த்தும் நீங்க எண்ணெய் வாங்கலாம் அப்படின்ற அந்த சூழல் ஏற்படும் போது இந்தியா என்ன பண்றாங்க அப்படின்னா, ரூபாயிலும் ரூபாயிலும் நாங்க எண்ணெய் வாங்கிக்கிறோம், அதனால வந்து டாலரை குறைச்சிக்கலாம், அந்த சார்பை குறைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லி பாக்குறாங்க. இன்னும் அடுத்தது என்ன பண்றாங்க, அடுத்தது இப்போ அந்த அந்த உடைப்பை என்ன பண்றாங்க அப்படின்னா, நீங்க போகக்கூடாது. அப்படி போகும்போது அவங்களுக்கு அது இழப்பு இல்லையா? அப்போ அவங்களுடைய சந்தை சுருக்கம் ஏற்படுது, அந்த டாலருக்கான தேவை குறையுது. அப்ப என்ன பண்றாங்கன்னா, நீங்க போகக்கூடாது அப்படின்றத தடுக்கிற ஒரு விஷயமா தான் நம்ம பார்க்கணும். அப்படி அந்த நோக்கத்தின் அடிப்படையில் தான் இந்தியா வந்து தொடர்ந்து தாக்கப்படுது. அதுக்காக வந்து சரி நம்ம விட்டு கொடுத்துடலாமா, இது வந்து இல்ல இல்ல இது வந்து இப்ப ரஷ்யாவில இருந்து எண்ணெய் வாங்குறதால நம்ம தாக்குறாங்க, நம்ம வந்து விட்டு கொடுத்துடலாமா அப்படின்னா இது விட்டு கொடுக்க முடியாது. ஏன்னா இது இந்தியாவுடைய தற்சார்பு இறையாண்மை தொடர்பானது. தற்சார்பு இறையாண்மை அப்படின்றது அது டாலரோட தொடர்புடையது, அதே போல அது ரூபாயோடையும் தொடர்புடையது. நம்ம ஒருவேளை தொடர்ந்து நம்ம வந்து இந்த மாதிரியான மாற்று நோக்கி நகரல அப்படின்னா இந்த இந்திய ரூபாயின் மதிப்பு தொடர்ந்து வீழ்ச்சி சந்திச்சுட்டு இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். இப்ப சமீபத்துல இன்னும் அதிகமாகவே குறைஞ்சிக்கிட்டு இருக்கு. அப்போ இன்னும் மேலும் மேலும் நம்ம வந்து டாலர் சார்புக்கு போய் இந்திய ரூபாய் அந்த எண்ணெய் டாலரோடைய தேவை கூடும் பொழுது இந்த ரூபாயோட தேவை குறைய ஆரம்பிக்கும், அதுக்கான சந்தையில குறைய ஆரம்பிக்கும். இப்ப ரூபாயோடைய அந்த மதிப்பு தொடர்ந்து குறைய ஆரம்பிக்கும். குறைய ஆரம்பிக்கும் போது அது வந்து இந்திய பொருளாதாரத்துல மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை, ஒரு மிகப்பெரிய விளைவுகளை ஏற்படுத்தக்கூடிய சாத்தியம் கொண்டது. அதனால வந்து நம்ம வந்து இதனால இதை ரொம்ப குறுகி வெறுமனே இது வணிக சார்ந்த ஒரு விஷயமா பார்க்கக்கூடாது. இது வந்து ஒரு இறையாண்மை தற்சார்பு தொடர்பானது. அதனால வந்து இதுல விட்டு கொடுக்கறது அப்படின்றது சாத்தியமற்றது.
ஓகே சார், இறுதியா ஒரு கேள்வி என்ன, இப்போ தமிழ்நாடும் மிகப்பெரிய அளவுக்கான பாதிப்புகள் ஏற்படுத்தும் அப்படின்றத நீங்க சொல்லியிருந்தீங்க. தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் ஒரு இந்தியன் கவர்மெண்ட்டுக்கு இருக்கக்கூடிய அதிகாரங்கள் அப்படின்றது கிடையாது. பட் தமிழ்நாடு இதை வேற ஏதாவது ஆல்டர்னேட் நோக்கி போகணுமா, அல்ல தமிழ்நாட்டுக்கு வந்து சந்திக்க போற விஷயங்களை நான் எப்படி ஃபேஸ் பண்றது சார்?
அப்போ நம்ம தமிழ்நாட்டுல வந்து ஒரு பக்கம் இந்த அவங்க உள்ள அனுமதிக்க கூடிய பொருள்கள் என்ன அப்படின்னா விவசாய பொருள்கள் மற்றும் பால் பொருட்களை வந்து தொடர்ந்து நீங்க அனுமதிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி அனுமதிக்கும் போது நம்ம ஊர்ல இருக்கிற ஆவின் போன்ற நிறுவனங்கள் மிகப்பெரிய அளவுல வந்து பாதிப்பை சந்திக்கும். அதே போல வந்து தானியங்கள் உற்பத்தி செய்யக்கூடிய விவசாயிகளையும் மிகப்பெரிய அளவுல பாதிப்பு ஏற்படுத்தும். ஒருவேளை ஒன்றியம் வந்து நாங்க டாலர்லயே நாங்க வந்து எண்ணெய் வாங்கிக்கிறோம், நாங்க ரூபாயில வாங்கல அப்படின்னா நம்ம ஊர்ல விலைவாசி உயர்வுன்றதும் நம்மளை நோக்கி வரும். அப்ப அதுக்கு மாற்று என்ன அப்படின்னா இதுல இருக்கிற சார்பு குறைக்கிறது ஒரு பக்கம், இன்னொன்னு இதோட இருக்கிற உற்பத்தி திறனை மேம்படுத்துறது, அந்த பொருளுக்கு இணையாக நம்ம ஊர்ல உற்பத்தி ஆகிற அந்த திறனை மேம்படுத்துறது அப்படின்றதுதான் இன்னும் நம்மளோட தேவை. ஏன் அப்படின்னா அவங்க வந்து ஒரு மாடு ஒரு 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 ஆண்டுக்கு எவ்வளவு உற்பத்தி செய்யுது, நம்ம ஊர்ல இருக்கிற ஒரு மாடு எவ்வளவு உற்பத்தி செய்யுது, அங்க இருக்கிற உற்பத்தியாளர் ஒரு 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 சந்தை ஒரு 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 ஃபார்ம் வச்சிருக்கிற பண்ணை வச்சிருக்கிறாரு அப்படின்னா அவர் குறைஞ்சபட்சம் வந்து எத்தனை மாடுகளை வச்சிருக்காங்க, நம்ம ஊர்ல எத்தனை மாடுகளை வச்சிருக்கிறாங்கன்னு சொல்லி பாத்தீங்கன்னா ரொம்ப குறைவா இருக்கு. அப்போ நம்ம கிட்டத்தட்ட வந்து 66 கோடி பேர் இங்க இதுல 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 வந்து ஈடுபடுறாங்க. ஆனா நம்ம உற்பத்தி செய்யற அளவு வந்து 23 விழுக்காடு, கிட்டத்தட்ட 23 விழுக்காடு. ஆனா அவங்க வந்து இதை விட குறைவான நபர்கள் அதுல ஈடுபடுத்துறாங்க. குறைவான மாடுகளை கொண்டு நம்ம ஒரு கிட்டத்தட்ட 19 விழுக்காடு பால் பொருட்களை உற்பத்தி செய்யறாங்க. அப்போ அதுக்கு இணையா நம்மளுடைய உற்பத்தியை பெருக்கிறது அப்படின்றது நம்மளுடைய தேவையா இருக்கு. அப்போ அதுக்கான கொள்கை முடிவுகள் எடுக்கிறது, அதுக்கான நகர்வுகளை நம்ம ஊர்ல செய்யறது அப்படின்றது நம்ம அதன் மூலமா இந்த மாதிரியான தாக்குதலை வந்து நம்ம எதிர்த்து நிக்கிறதுக்கு வசதியா இருக்கும். ஒண்ணு. ரெண்டாவது, தமிழ்நாடு அரசு மாற்று எரிபொருள் சார்ந்த மரபுசாரா எரிபொருள் சார்ந்த முதலீடுகளை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதை இன்னும் வந்து அதை விரிவுபடுத்தணும், வேகப்படுத்தணும். இன்னும் கொஞ்சம் அதை வந்து மற்ற பகுதிகளுக்கு, அதாவது இப்போ இருக்கிற வேகத்தை விட இன்னும் கொஞ்சம் கூடுதலாக்கி இப்போ நம்ம கிட்டத்தட்ட 50 விழுக்காடு எட்டியிருக்கோம். அது ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு முன்னேற்றம். இந்தியாவிலேயே நம்ம ஒரு குறிப்பிடத்தக்க அளவுக்கு முன்னேற்றத்தை நம்ம அடைஞ்சிருக்கிறோம் அப்படின்றது ரொம்ப நல்ல விஷயம். ஆனா இன்னும் கொஞ்சம் அதை வேகப்படுத்தி இன்னும் அதிகப்படுத்தணும். அதில் நம்மளுடைய தற்சார்பு இப்போ வந்து நம்ம பெரும்பாலும் சூரிய மின்னாற்றல் தகடுகள்லாம் என்ன பண்றோம், வெளியில இருந்தா வாங்குறோம். அப்போ அதை அங்க வெளியில இருந்து வாங்குறதுக்கு பதிலாக நம்ம ஊர்லயே நம்ம சொந்த தொழில்நுட்பங்களை உருவாக்குறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்துறது, அதுக்கு படித்த இளைஞர்களை, இந்த மாதிரி திறன்மிக்க இளைஞர்களை வந்து இளைஞர்களுக்கு அதை அதில் ஈடுபடுத்துறதுக்கான உள்கட்டமைப்புகளை, ஆராய்ச்சி கட்டமைப்புகள், உள்கட்டமைப்புகளை ஏற்படுத்தி அதுல வந்து வேலைவாய்ப்புகளை உருவாக்குறதுன்றதை நோக்கி நகரும் பொழுது நம்மளுடைய தற்சார்பும் கூடும், இந்த மாதிரியான தாக்குதல்ல இருந்து நம்மளால தப்பிக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறேன்.
நிச்சயமா சார், மின்னம்பலம் நேயர்களுக்காக பல்வேறு கேள்விகளுக்கு மிக ஆழமாகவும் பொறுமையாகவும் மிக விரிவாகவும் பதில் தந்தமைக்கு மிக்க நன்றி.
நன்றி.
இதுதான், இது மட்டும்தான்.
Paneer Milky Mist, only Milky Mist.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.